recent ஆக பிரபல நடிகை ஒருத்தங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. யார் அவங்க, எப்போ கல்யாணம் நடந்துச்சுங்கிறத பற்றியெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். vijay tv யில் டெலிகாஸ்டான ரொம்ப ஃபேமஸான serial தான் chandra nandini. இந்த சீரியலில் நந்தினி ரோலில் நடித்தவங்க தான் shweta basu. இவங்க serial மட்டும் இல்லாமல் oru mutham oru yutham, chandamama போன்ற பல Tamil படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. ஒரு இந்தி படத்தில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான இவங்க தேசிய விருது வாங்குற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. இந்த நிலையில் இவங்களும் இந்தி பட டைரக்டர் ரோஹித்துங்கிறவரும் ரொம்ப நாள் லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதுக்கடுத்து ரெண்டு வீட்லேயும் சம்மதிக்க திருமண நிச்சயதார்த்தம் போன வருஷம் மும்பையில் நடந்திருக்கு. இந்த நிலையில இவங்க கல்யாணம் நேற்று பூனேல ரொம்ப கிராண்டாக நடந்து முடிஞ்சிருக்கு. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.